அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டி கஸ்தூரிபாய் வீதியில் உள்ள ஆரிய வைசிய சமூகம் திறம்பட நடத்துகின்ற நூற்றி நாற்பது வருடங்கள் பழமையான கருணை பிரகாச வித்யாசாலை நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினுடைய விரிவாக்கத்தை நகரமன்ற தலைவர் கே ராஜேந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த பள்ளியில் மிகச்சிறந்த கல்வியோடு இராணுவத்தை போன்று ஒழுக்கமாக மாணவர்கள் எப்படி பயில வேண்டும் என்பதையும் போதித்து வருகிறார்கள். அதை இந்த வீடியோவின் இறுதியில் நாம் பார்ப்போம்.
செய்யப்பட்டு முதல் நாளாக இன்று துவக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நமது பள்ளியிலும் பண்ருட்டி நகரமன்ற தலைவர் நண்பர் அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்கள் திருக்கரங்களால் இந்த காலை உணவு திட்டம் துவக்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பண்ருட்டி ஆரியவைசிய நிதி உதவும் பெறும் பள்ளிக்கு வருகை புரிந்த நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும், நகரமன்ற ஆணையர் அவர்களுக்கும், கல்வி துறை D O அவர்களுக்கும் இந்த நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்பதில் பெருமற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களை கௌரவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். திட்டமானது மிக சிறப்பாக இருக்கிறது என்று அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு தோழார் தோழ்மையாக இருக்கும் அவருடைய தோழர்கள் மற்றும் ராஜா அண்ணன், ராமலிங்க அண்ணன் அவர்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக்
தெரியலையே தெரியலையே. இல்லை இல்லை, போட்டு போ, அப்படியே வாங்க, அப்படியே வந்துருங்க. அப்படியே மேடம் இப்படி வந்துருங்க.
மறைக்குதா?
போடலாம், அப்படி வா.
ஆ,
தலைவர் அப்படி காட்டுங்க, அப்படி பாருங்க.
அங்க பாருங்க.
மேலும் இந்த நிகழ்வில் பண்ருட்டி நகராட்சி ஆணையர் திருமதி கே எஸ் காஞ்சனா, நகர முக்கிய பிரமுகர்களான திமுக பொருளாளர் திரு கே ராமலிங்கம் அவர்கள், திமுக நகர அவைத்தலைவர் திரு ஆர் கே ராஜா அவர்கள் மற்றும் ஐந்தாம் வார்டு கவுன்சிலர் திரு குலோத்துங்க சோழன் அவர்கள், நாலாவது வார்டு கவுன்சிலர் திருமதி சாந்தி செந்தில்குமார் அவர்கள் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் திருமதி கமலாதேவி, என் ஆர் குமார் உட்பட பல பத்திரிகை நிருபர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த சரித்திர புகழ்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரையும் பள்ளி ஆட்சிக்குழு தலைவர் பி மோகனகிருஷ்ணன் அவர்கள் வரவேற்று பேசினார். பள்ளிக்குழு செயலாளர் சி பாலாஜி அவர்களும் ஆட்சிக்குழு உறுப்பினரான திருமதி நிர்மலா அமர்நாத் அவர்களும் வருகை புரிந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை இலவச சீருடைகள் வழங்கப்படுகின்றன. மேலும் மிகப்பெரிய நகரங்களில் பயிலும் மா பள்ளி மாணவர்களுக்காக டைரி கொடுப்பது போல இந்த மாணவ மாணவியர்களுடைய கல்வித்திறனை பெற்றோர்கள் அறிந்து கொள்வதற்காக பள்ளியுடைய டைரி ஒன்றும் மாணவர்களுக்கு தரப்படுவது குறிப்பிடத்தக்கது. அடிப்படை கல்வியை இந்த பள்ளி மிகச் சிறப்பாக தருவதால் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் உயர் வகுப்பு படிப்பதற்காக வேறு பள்ளியில் சேர்ந்து பயிலும் பொழுது அந்த பள்ளியிலேயே மிக அதிக மதிப்பெண்கள் பெற்று மற்றவர்களுடைய பாராட்டுதலை பெறுகிறார்கள் என்கின்ற கருத்தும் இங்கே நிலவுகிறது.